கௌதம் சில நாளைக்கு என்ன நடக்கு வந்து பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம் வந்து இந்திராவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன கௌதம் ஒரு மாதிரியா பார்க்குறியே அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க நம்ம Indira. பின்ன நான் வந்து உன்னை பார்க்கறதுக்குள்ளேயே நீ கிளம்பணும் கிளம்பணும்னு சொன்னேன்னா என்ன அர்த்தம்? நீயே வந்து இப்படி தான் எப்பயாவது ஒரு வாட்டி சிரிச்சிட்டு இருக்க. ஆமாம், என் புருஷன் ஜெயிக்க வைக்கிறதுக்காக நான் கிளம்புறேன். அப்போனா நான் மாசா கெத்தாக வந்து கிளம்ப வேணாமா? அதனால தான் நீ இவ்வளோ கிராண்டியராக வந்து சாரி கட்டிலாம் நான் பார்த்ததே இல்லையேங்கிற மாதிரி கௌதம் வந்து பேசுகிறாங்க. சரிடா வாடா போகலாம், அப்படிலாம் நான் ஒன்று அப்படியே போக விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிடுறாங்க நம்ம கௌதம் வந்து இந்திராவை. அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கௌரி வந்து அவங்க ஜேபிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஐயா, இந்த வீட்டில் நீங்கள் வேவு பார்க்க சொன்னீங்க, அது எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இங்கே யாரோ ஒருத்தவங்க இந்திராவை தேடி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. இந்திராயும் கௌதமியும். யாரை சொல்கிற? இல்லையா, இங்கே காவியா கிட்ட ஒரு குழந்தை இருக்குல்ல, அதை அப்பான்னு சொல்லி தான் வந்த மாதிரி கேள்விப்பட்டேன். ஆனால் இந்திராவும் கௌதமும் ஒன்று கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒரு நபரை வந்து அடித்து துரத்திட்டாங்க. நீ என்ன பண்ணுறன்னா அந்த நபர் பின்னாடியே போ, எங்கே இருக்காங்க ஏது இருக்கான்னு பாரு, என் ஆளுங்களை வர வைக்கிறேன், அவனை தூக்கிடலாம். ஐயா அவர் வந்து போயிட்டாரியா, முன்னாடியே சொல்ல மாட்டியா இந்த விஷயத்தெல்லாம்? நான் தூக்கியிருப்பேன்ல, என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருப்பேன்ல. இந்திராமா என் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தாங்க, நான் இந்த விஷயத்த வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுவேணும்னு சொல்லிட்டு. ஓ அப்படியெல்லாம் போதா, சரி சரி, அப்போனா அங்கே என்ன நடக்குதுங்கிறத மட்டும் பார்த்து சொன்னால் போதும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் Indira வந்து கியூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டே இருக்காங்க. விடு கௌதம், சாரி எல்லாம் வந்து கசங்குது, என் புருஷனை ஜெயிக்க வைக்கிறதுக்காக நான் போகிறேன். ஏய் உன் புருஷனே நான் தான், அதுக்குன்னு நீ இது மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடியே நான் பண்ணேன்னு சொல்லி செம்ம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்திராவும் கௌதமும். ஒரு பக்கம் கதவை திறந்துட்டு வராங்க நம்ம ராகினி. ஏய் என்னடி இங்கே நடக்குது, இங்கே ஒன்றும் இல்லையே, சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு விஷ் சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன், நீயும் போட்டியில் வந்து திடீர்னு கலந்துக்கிறல்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. மனசுக்குள்ளே அவ்வளோ வந்து நியாய வஞ்சகத்தோடு வந்து தோக்கணும் தோக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே வந்தோன்னா உல்ட்டாவாக வந்து பேசுறது. சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பேர் எதிர்ச்சியாக வந்து திங்க் பண்ணுறாங்க நம்ம Indira. ஏதோ ஒன்று வில்லங்க இருக்குமே, இவங்க வந்தாலே வந்து நம்மளை தோக்கடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணத்தோடு தான் வருவாங்க. அந்த பொக்கே வந்து கொடுக்கறதுக்காக வராங்க. என்ன Indira இவ்வளோ க்யூட்டாக அழகாக வந்து கிராண்டியராக வந்து கிளம்பியிருக்க, ஓ அர்த்தராத்திரியில் குறை பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே அப்படியா? ஆமாங்க, நான் இந்த வீட்டோட மருமக, அதாவது என் புருஷன் ஜேஎம்டி. அப்படி இருக்கும்போது அவரோட மனைவியாக இருக்கிறேன்னா இந்த குடும்பத்தோட சொத்தை அனுபவிக்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒரு அரை டிக்கெட், இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லாமல் தள்ளி நிற்கிறீங்க. ஆனால் நீங்கள் இந்த சொத்தெல்லாம் வந்து அனுபவிக்கிறீங்க பாருங்க, உங்களுக்கு தாங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லி Indira வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு நம்ம Indira வந்து செம்மையாக வந்து நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. ராகினியால் இதெல்லாம் ஏற்றுக்கவே இல்லை. சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் சொல்லிட்டீங்களா, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொன்னோன்னே அங்கேருந்து குடு குடுன்னு வந்து எஸ்கேப் ஆகுறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி.
அப்பன்னு பார்த்து அவங்க பொக்கே ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பொக்கேல வந்து பார்க்குறாங்க, ஏதோ எழுதியிருக்குங்கிறத பேரதிர்ச்சியாக வந்து படிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஆப்போசிட்டில் வந்து நம்ம கௌதமும் வந்து என்னடி இப்படி பேரதிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி அந்த லெட்டரில் இருக்கிற வாக்கியத்தை வந்து படிக்கும்போது தான் தெரியுது, கௌதம் நீ அங்கே போக போகிற, நீ அசிங்கப்பட்டு தான் நிற்க போகிற, அதுக்கான வேலையெல்லாம் நான் இப்பயே பார்த்துட்டேன், நீ வரலன்னா தப்பிச்ச, வந்தனா அவ்வளோதான். கூட பிறந்த அண்ணன் மாதிரியா நடந்துக்கிறான் கதிரு. ராகினியும் கதிரும் ஐயையோ நம்மளை தோக்கடிக்கணும்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரில. ஆனால் அம்மா வந்து முழுசா கதிரை தானே நம்புறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம Indira வும் கௌதமும். விடுப்பா பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் தூசி தட்டிட்டு போகணும். இதுலலாம் வந்து கான்சன்ட்ரேஷன்லாம் பண்ணக்கூடாது. ஒருத்தன் ஜெயிக்கிறான் மேலே ஏறி வரானா நாலஞ்சு பேருக்கு பிடிக்காம தான் இருக்கும். அதுக்குன்னு நம்ம மேலே ஏறி வராமல் இருக்க முடியுமா? அவன் நமக்கா யோசிச்சு அவன் எப்போதுமே வந்து கீழே இருந்து உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், மேலே ஏறி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். எல்லாரும் மேலே ஏறுறாங்க, நம்மளால ஏற முடியாது. நமக்கு தெரிஞ்சு நாலஞ்சு பேரை வந்து கீழே இறக்கி விடுறதுக்கு ஆக வேண்டிய முயற்சி பண்ணுவோன்னு சொல்லி அவன் அவன் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பான். இதுக்கு அவன் படிக்கட்டில் பொறுமையாக ஏறினா கூட அவனும் வந்து மேலே வந்துடுவாங்கிற விஷயம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரிய போகுதுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். ஒரு பக்கம் ராகினி வெளில வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சு, அவமரியாதையாயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அவளை சும்மா விடக்கூடாது, நான் சும்மா இருந்திருந்தா கூட உன்னை நான் விட்டுரு, இந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் ஒரு வேஸ்ட் லக்கேஜ், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த விதமான காரணமும் இல்லாமல் சொத்தை வந்து அனுபவிக்கிறீங்களே, அப்போனா நான் உங்களை எதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னல, இதுக்குன்னே நான் எதாவது பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு கிச்சனுக்குள்ளே வராங்க. அப்பன்னு பார்த்து ஹேமா வந்து பார்த்துட்டாங்க. என்ன கையில் வச்சுருக்கீங்க, ஏதோ வந்து கௌரி கிட்ட சொல்கிறதுக்காக வந்தீங்களே, என்ன கலக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ஹேமா. அப்பன்னு பார்த்து அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அதெல்லாம் இல்லை, அந்த கையில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது காட்டுங்க. உடனே இந்த கையை பின்னாடி வைக்கிறாங்க. இந்த சின்ன புள்ளத்தனமாக வந்து இந்த கையில் வந்து மாற்றி வச்சுட்டு இந்த கையை வந்து காட்டுறதெல்லாம் ரொம்ப வந்து தப்புங்க, காட்ட போறீங்களா இல்லையான்னு சொன்னோன்னே அப்படியே கையை வச்சு காட்டுறாங்க. ஏதோ ஒரு பாட்டில் இருக்குது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ஹேமா வந்து யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க, காவியாவோ இல்லை ஜெயாமாவோ கூப்பிட்டனால அப்படியே திரும்பி பார்த்தோன்னா அவங்க மாட்டுக்கு போயிட்டாங்க. நல்ல வேலை போயிட்டா. இந்த இதை வந்து ஜூஸில் வந்து கலந்துடலான்னு சொல்லிட்டு என்னமோ ஒரு தண்ணி மாதிரி இருக்குது, அதை வந்து கலந்துடுறாங்க ஜூஸில். அது தெரியணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு பொட்டு மாதிரி வைக்கிறாங்க அந்த இடத்துல டம்ளரில். சரியா, இந்த டம்ளரை முதல்ல யாருக்கு கொடுக்குறேன்னா Indira வுக்கு வந்து கொடுத்துடணும். Indira சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த குடும்பத்தோட மானவ மரியாதையே வந்து வாங்க போகிறாங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. ஒரு பக்கம் அந்த ஜூஸை வந்து கௌரி வந்து கொடுக்கலான்னு போகிறப்ப தான் ஹேமா வந்து பிடிங்கிடுறாங்க. நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, இதில் ஜூஸ் தானே இருக்குது எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஹேமா. ஒன்றை வந்து எந்த ஜூஸில் வந்து தண்ணி கலந்தாங்களோ அந்த ஜூஸை வந்து எடுக்கிறாங்க நம்ம ராகினி. உடனே வந்து விக்கல் வந்த மாதிரி கத்துறாங்க. என்னடி ஆச்சு, ஏண்டி கத்துறேன்னு சொல்லி ஹேமா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து கௌதமியும் நம்ம Indira வையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஹேமா. அப்பன்னு பார்த்து இது எடுக்காதீங்க, இதில் தானே அந்த தண்ணியை வந்து கலந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி சரின்னு சொல்லிட்டு வேற ஒரு டம்ளர் வந்து எடுக்கிறாங்க. அந்த Indira வந்து குடிக்காம அந்த ஜூஸ் டம்ளர் வந்து நம்ம கௌதம் வந்து எடுத்துடுறாங்க. அச்சச்சோ, இப்போ என்ன பண்ணுறது, கௌதம் குடிச்சிட்டானா நிலமையே தலைகீழாயிடுமே, இவனுக்கு இது மாதிரிலாம் பழக்கம் இல்லை, Indira குடிச்சாதானே ஜெயா முன்னாடி வந்து இவ எப்போதுமே இப்படி தான் நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கௌதம் வந்து அந்த ஜூஸ் டம்ளரை அப்படியே Indira ட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கௌதம் வந்து நல்ல ஜூஸை எடுத்து குடிச்சிடுறாங்க. Indira தான் குடிக்கிறாங்க அந்த ஜூஸை. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினியும் கௌரியும். கொஞ்ச நேரம் கழிச்சு வளைச்சு வளைச்சு நம்ம Indira வும் கௌதமும் வந்து ஃபோட்டோ ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் குரூப் ஃபோட்டோவாக அவங்க ரெண்டு பேரும் வந்து நிற்கிற மாதிரி கப்புள் ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. நம்ம ஹேமா ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. திருப்பியும் வந்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. நம்ம Indira க்கு வந்து நல்லா தூக்கம் வர மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த சதியை வந்து எப்படி முறியடிக்க போகிறாங்கன்னு தெரில நம்ம Indira.